திருத்தணிகை வேலோனே ஈராரும் கையோனே திருக்கலாசை வாசமைந்தா திருபுவனத்தை வலமாய் வந்தாய் அரக்கர் குலத்தை அழிக்க பிறந்த ஐயா.
உன் பேரட்டெல்லாம் கூப்பிடுற நேரம் இல்லப்பா.
ஆ
ஒரிச்சு கூப்பிடுறேன்.
ஒரிச்சு இல்லை ரெண்டு.
ஐயோ ஒரிச்சு கூப்பிடு மாமா. ஐயோ என் பேரை விட்டு ஒரிச்சு கூப்பிடுங்க.
உன் பேர் என்ன தெரியலையா?
என் பேரு உனக்கு தெரியாது. ஏன்னா அரண்ட பிறண்ட கொடி அம்மாவா சாண்ட நோண்டு கொடி சாண்ட நக்க.
அரண்ட பிறண்ட கொடி. ஏய் ஏண்டி ஏய் ஏன் இரு, ஒருத்த பேரையும் கூப்பிட முடியாதுப்பா.
என் பேர் எங்க கூப்பிடுவாங்க
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னு கேளு. கட்டின புருஷன் அம்மா இங்க வாங்கம்மா, என் மேடம், என் ரசாத்தி, என் தங்கம், என் லட்டும்பா.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா
இந்த கள்ள புருஷன் வச்சிருக்கீங்க பாத்தியா, அவன் எப்படி கூப்பிடுவான் தெரியுமா?
ஆமா. எப்படி?
அவன் வாயில என்னென்ன வருதோ அப்படி தாண்டி கூப்பிடுவான்.
எது
ஆமா.
ஏன் இப்ப எங்களை கல்ல எங்களை காதலிக்கிற உனக்கு
நம்மளையே குத்து. எங்க அந்த பேரு எங்க அந்த பேர் தெரியுமா?
நீங்கெல்லாம் யாராவது ஒரிஜினல் பொண்ணு பொம்பளாட்டியானு
ஏன் சந்தேகமா இருக்கு உனக்கு?
ஏன்டா அப்ப உனக்கு சந்தேகம் நவரு எது நவருங்க இல்ல உனக்கு இரு எது காப்பி போடுறேன்.
இரு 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 இரு.
ஏக்கா அதான் அவருக்கா?
ஏன்னா சந்தேகம் உனக்கு?
நெல்ல வாயில வருமாடியே, இதுமாதிரி நெல்ல வாயில வருமா?
பாருண்டா அப்புறம் சந்தேகம் வருது உனக்கு.
ஏத்து போன ஏத்து.
ரொம்ப
ஏய், இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
அந்த அம்மா கயித்துல மாலை போட்டிருக்கல
ஆமா
யாரு?
அண்ணா பொண்ணு, அந்த அம்மாலே ஒன்னே சேர்த்து வைக்க வந்திருக்கோம்.
ஆமா. ஓ, நீங்க எல்லாம் நாட்டாமக்காரி,
ஆமா பஞ்சாயத்துக்காரு
ஆமா.
பஞ்சாயத்துக்காரி.
கிட்டே என்னால நிக்க முடியல.
ஏய், ஆபரேஷன் பண்ணிட்டியா?
ஆமாண்டா.
ஏய், ஊரு பஞ்சாயத்துக்கு கட்டுப்படலைன்னா பாடம் தூக்குறது கூட ஆள் இருக்காது இல்லையா?
ஆ ஆ
ஆமா,
அதான் ஊர் பஞ்சாயத்துக்கு கட்டுப்பட வேண்டியதான். இப்ப என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா.
அந்த பொண்ணை அழைச்சிட்டு போனா நாங்கிறோம்.
அந்த பொண்ணு அழைச்சிட்டு போன கூட
அழிச்சு போல அவ்வளவுதான்.
இரு பேச விடுற, யாரு பேச விடுற?
நானும் தர்மதாசருடைய நந்தவனத்துல ஆயிரங்காணி நந்தவனம் இந்த ஒத்த காலோட சுத்தி வரணும்.
ஆ ஆ ஆ ஆ
அவரு கொடுக்கறது பக்கா ஒரு குடி நெல்லு.
ஆ
அதை குத்தி புடைச்சா எவ்வளவு ஒரு அரிசி?
கால்ரைக்கு எப்படி வரும்?
அதை சமைச்சு எத்தனை பேர் சாப்பிடலாம்?
உரத்தை சாப்பிடலாம்.
அடி போடி சும்மா கிடந்தவன் ஏந்து நேரம் ரெண்டு பேர் தான் சாப்பிடணும்.
சாப்பிடலாம்.
இங்க பாரு, ஒரு நாளைக்கு விருந்தாளி வந்து விட்டால்
ஏன்
ஆ
அன்னைக்கு நம்ம பட்டினி கிடந்து கூட சாப்பாடு போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, சாப்பாடு சமைச்சு சாம்பாரோட சாப்பாட்டோட எல்லாம் கறி குழம்போட கூட வீட்டுல வச்சிருப்பாங்க.
ஆ
இந்த கேள்வி விருந்தாளி வீட்டுக்கு வந்திருக்கோம், வரக்குள்ள என்ன சொல்லுவாங்க, சாப்பிட்டு போங்களேன் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல நாங்க இப்பதான் சாப்பிட்டு வந்தோம் அப்படிம்பாங்க.
ஆ
ஆமா
இப்ப அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நீங்க எல்லாமா என் வீட்டுல சாப்பிடுவீங்க,
ஆமா ஆமா.
போடாது போடாது
அப்புறம் வர்றவங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டா.
கிடைக்கலாம்.
அந்த மாதிரி ஒருவருக்கு நம்ம பட்டினி கிடந்துட்டாச்சும் ஒருத்தருக்கு சாப்பாடு
ஆ ஆ
ஒருவர்
கொடுத்துடலாம்,
ஆமா,
ஆ
வாழ்நாளுக்கு முடியாது.
முடியாது.
ஆ
ஆமா.
ஆகையினாலே
ஆ
ஆ
அவளுக்கு சாப்பாடு சாதம் வேண்டாம் என்றால்
ஆ
ஆ
அடிச்சிட்டு போறாங்க.
சரி,
அப்பா
அப்ப ஏட்டே நம்மளுக்கு என்ன
சோறு கிடையாது.
நம்ம சாப்பிட்டுக்கிட்டு
வந்திருக்கு? நம்ம போய் கேளுங்க, போய் கேளுங்க, கேளுங்க.
நான் உனக்கு ஐஸ் வச்சிருக்கேன்.
என்ன போட்டு வைக்கிறாய்?
ஏமா சாப்பாடு கேட்கறனாக்கா
பெண்களா,
சாப்பாடு வேணாம்னு சொன்னா கூட அடிச்சுட்டு போறேன்னு சொல்றாருமா அவங்கள.
உன் மேல தான் எனக்கு ஆசையா இருக்கு.
அவர் என்னமோ தெரியல, என்ன சோதிக்கிறாரு.
ஆ.
சாதம் இல்லைன்னா அடிச்சுட்டு போறங்கிறாரு. அந்த வார்த்தையா சொன்னாரு.
ஆமா. ஆ.
ஏய், சாதம் ஒரு பெருசா
ஆ. பெருசு இல்லம்மா.
அவரோட சாதம் பெருசா
பின்ன, அதனால சாதத்தை அன்னவரே சாப்பிட்டுட்டோம்.
கணவனா சாதம் பெருசு இல்லம்மா. ஆ. ஆ.
அதை வடிக்கிறாருல்ல கஞ்சி, அதையாவது கொடுப்பாரா கேளு.
ஆ. ஆ. சரிம்மா.
எட்டே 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 பாலுக்கு சக்கரை ஆகிவினா கஞ்சி தண்ணிக்கு உப்புல ஆகிவிட்டோம்.
அரண்மனையில நான் இப்ப
நம்மளுக்கு என்ன வந்திருக்கு?
நம்ம சாண்டுக்கு
அவ்வளவுதான்.
ஏலா பெண்டு, ஏன் முறவா, எல்லாம் சாதம்லாம் உன்
ஏய், இரு, இரு. உன் தொப்புல பம்பரம் விட்ட மாதிரி இருக்கு.
என் கூட பட்டு
ஐ வாடி, ஐ வாடி.
ஏண்டா
ஏ படவா, நீ சோறெல்லாம் நீ தின்னு, படிக்கிற கஞ்சி கூட அந்த அம்மா போயிட்டோம்.
கஞ்சி கொடு.
ஏய், ஆயி சுடுகாடு
எட்டி எப்படி பார்த்தா,
படம் ஓடிச்சாயா?
பேசு. எட்டி எப்படி பார்த்தா மின்னாரத்துல
நீ குளிக்கும் போது பாத்துருமா, பாத்துரும்ல. ஆ. ஆ.
மின்னாரத்துல சிக்கு புக்குன்னு இப்படி நாலு ஆட்டம் ஆட்டணும்.
ஆ. ஆ.
எது சக்கரை தருவேன், நாலு ஆட்டம் ஆட்டணும்.
ஆ. ஆ.
அந்த படலுக்கு அந்த போய் படுத்திருந்தேன்.
ஆ.
எல்லாம் நொண்டி எல்லாம் நொண்டி எல்லாம் இங்க வார சத்தா ஒரு
ஏய், வா, நேரம் இல்லைன்னு கொஞ்சம் வாங்க. ஏய்,
ஆ.
சரி
கஞ்சிலாம் கொடுக்க முடியாது.
ஆ.
கஞ்சி தான் சத்து, சாதம் தான் சக்கை, அதையும் கொடுக்க முடியாது.
ஆ. ஆ.
சரி, அந்த கொடாரம் ஊத்துற அந்த கஞ்சியை கூட
ஆ.
எங்க சம்பாதிச்சு ஏய், ஒரு வழி சொல்றேன்.
குடி. அந்த நாங்க
ஆ.
அந்த அம்மா பழகிற வழி என்ன?
அந்த நெல்லை குத்தி படைச்சா அந்த தவிட்டை தர்மதாசனுடைய பசுமாட்டு கொடுத்துடணும்.
ஆ. ஆ. ஆ.
ஆமா.
அந்த கழனி முத கழனி விடுற பாரு, அதையும் தர்மதாஸ் பசுமாட்டு கொடுத்துடணும்.
ஆ. அதே விட்டுருங்க.
அந்த ரெண்டாவது கழனி விடுறீங்க பத்தி அரிசி, அதை வேணா குடிச்சிக்க சொல்லு.
ஆ.
அது என்ன நோனி மாடு போட்டிருக்கியா?
அது என்ன புண்ணியம்?
ஏன் நம்மளுக்கு என்ன
இல்ல லோன் மாடாது.
அது லோன் மாடோ, லோன் மாடோ.
ஆ.
நம்மளுக்கு என்ன வந்துருக்கு? போய் கேளுங்க, கேளுங்க, போங்க.
சரி. விஜய், இங்க பாரு ராணி.
பெண்களா
கஞ்சியும் கொடுக்க முடியாதான், சாதமும் கொடுக்க முடியாதான்.
ஆமாம்மா.
அதுக்கு சம்மதப்பட்டால் வரட்டும், இல்லைன்னா போகட்டும்.
வரட்டும்.
போட்டுக்கிறாருமா.
அதாண்டி சம்மந்தப்பட்ட பெத்த பிள்ளைக்கு
ஆ. ஆ.
உன் பெத்த பிள்ளைக்கு உத்த பிள்ளையாகும்.
ஆகுங்கிறாரு.
என்ன பாருங்க,
அது என் தலையெழுத்து, அவர்லாம் விட மாட்டார்.
ஆ. ஆ.
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டார்ல.
ஆமா.
முதல்ல வேணாம்னு சொன்னவரு
கல்லு கல்லு இருந்தா அடிச்சு
ஆமாம்மா.
இப்ப சாதம் கேட்கலன்னா கஞ்சி கேட்கலன்னா
அழைச்சிட்டு போறேன்னு இருக்கிறாரு.
கல்லு இருந்தா தரல அடிச்சாங்க.
ஆமா.
வர சொல்லுங்கிறார்.
ஆமா.
அப்படின்னு பட்டி போட்டுட்டு அவர் சாப்பிடுவாரு.
இல்ல.
அவர் எப்படி எனக்கு ஊத்தி தான் விடுவாரு.
ஆ.
இருந்தாலும் ஒப்புன்னு இருக்காருல்ல, பசிட்டு
ஆ. ஆ.
பெருமாள்.
அந்த பெருமாள் அளித்தால இந்த மெல்லிய வந்தனமாலித்தாமா. இந்த கர்ப்ப பீதியினால இந்த கையை கையிட்டு ஏங்கிட்டு
ஆ.
ஏய்,
ஒண்ணுமே வேணாம்.
சம்மதப்பட்டுட்டாங்க. நீலாம் இந்த காலத்துல ஒண்ணும் நீ வாங்கி கொடுக்க வேண்டாம்.
அல்ல செல்போன் வச்சிருக்க அது
போட்டு போடுற நீ கண்ணியமா குடும்பத்தை வச்சு காத்துல ஓடாத காவ காட்டிட்டு
ஆமா.
காத்துலலாம் ஓடும். அது ஏன் காத்துல ஓடும்?
கைய கைய விட்டுறாத.
அப்ப கை
ஏதோ ஒரு புள்ள குட்டி ஆனா என்கிட்ட சொல்லு.
எட்டே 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 இந்தாடி ஓடுறி ஓடுறி.
தூக்க எங்களாலே முடியல.
அந்த தூக்கம் அந்த புடவை எடுத்தா இன்னொரு கை காலை வெட்டி வைக்கணும்.
அடே அப்பா, என் புருஷனை கை கழுவி
இதெல்லாம்
பித்தாள கழுவி வரவழைக்க போனானா, பித்தாள கழுவி வரவழைக்க போனானா கத்தாரம் கொத்தோட தச்சா தேவை.
கத்தாழ ஆமா.
மாதுப்பா மருதுப்பா மருவத்தூர் செல்வி அவ போய் மருமகனை சேர்த்துக்கிட்டாலும் செருவு
ஆ
தெரிக்க போனா போய்க்க மாட்டாடி அம்மா.
சரி, அது இருக்கட்டும்.
என் புருஷன் கை
தூக்க சொல்றேன் நான் நொட்டி. வா, அல்ல நாம
என் புருஷன் மேல கைப்படக்கூடாது.
கேட்டா
என்ன
ஏய் ஆ
இன்னும் மட்டும் வந்து பேசு. இன்னும் மட்டும் வந்து நடுத்தருவு நாராயண ஐயோ இருந்தா நம்ம சேர்த்து வச்சதும் ரெண்டு அம்மா.
ஆமாமா. ஆ
ஏய் இது எனக்கு தெரியும்டி, கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா போதும், அப்புறம் என்ன கரும்பேத்தி போடுவிய.
என்ன நல்ல புருஷனா இருந்தா நீ இப்படி போட மாட்ட. ஆ இரு, நல்ல புருஷனா நல்ல புருஷனா இருந்தா நீ இப்படி போட மாட்ட.
ஏந்திரிங்க.
போ
எட்டே எட்டே நல்லா கும்பலா நில்லுங்கடி.
ஓ
எட்டே நில்லுங்கடி.
ஏ போட்டாரு
எட்டே உங்களை பார்த்தா என்ன தெரியுமா இருக்கு?
போட்டாரு.
எட்டே இங்க பெரிய
ஏய், கிட்டவாடி.
எட்டே உங்களை பார்த்தா ராதா ருக்குமணி மாரி 10 மணி மாரி இருக்கு.
எங்க வைக்கிற
இவனை பார்த்தா என்ன நோட்டுல மாரி இருக்குடி.
ஆ
அப்படியே
டேய் டேய்
அவரே.
நான் ஓட்டாத.
நல்லா கிருப்பா இருக்கணும்.
யோ அது என்ன ஒண்ணு பண்ணுது?
இது மயிலூர் மண்டபத்துல கேஸ் கொடுக்கலாம்.
ஆமா.
இவனே ஒரு நொண்டி மயிலூர் பார்ப்போம்.
ஏய் ஜிம்மி போட்டோ எடுக்க ஐயா.
ஒரு போட்டோ எடுக்கிறேன்டா. எல்லாம் எல்லாம் போட்டோ எடுக்க எல்லாம் கிளியா கிருப்பா இருக்கும்டா.
ஆ சிரிப்பாரு.
ஏம்மா
ஏய் என்னடி கை
கெளிப்பா கெளிப்பாரு.
இந்தா இங்கே வா. நம்ம ரெண்டு பேரும் ஃபேமிலியோடு வந்திருக்கிறோம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கா. அப்படியா?
நான் என் கண்ணாடி இருப்ப பாரு.
இங்கே நில்லு. அங்கே தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது டிவி டெலிவிஷனு.
சிரிடா,
சரி.
என்னது அது வாங்கிட்டு இருக்கு சீடிடா.
சிரிக்க சொல்றேன்.
ஆ
ஏய், கேமரா எங்க வச்சிருக்க?
அங்கதான் வச்சிருந்தா பூ எட்டி போ. அது சேலங்களை சேர்த்து வச்சிட்டோம், கூடங்களை கூட்டி வச்சிட்டோம்.
ஆ ஏக்கா இங்க பாருங்க அக்கா, என்ன
பாயாவை வளர்ந்தா ரெண்டா எட்டே இன்னும் ஒண்ணு என்ன மாட்டேன்.
பாப்பா போட்டா பிடிக்க போறாரு.
எட்டே
ஆ ஆ
சும்மா உள்ள போய்
ஆமாம், முகம் நல்லா கிளியராக தெரியும்.
கண்டாட்டி கண்டாட்டி
இந்த மூஞ்சி வரும்போது போட்டோ எடுங்க. எது ஊட்டி குடிக்கிறது
அம்மா ஏண்டி அந்த அம்மாளுக்கு எந்த கை கிடைச்சிருக்கு, உனக்கு ஏண்டி இந்த கை கிடைச்சிருக்கு?
ஆ ஆமா. அடக்கடலுக்கு மாதிரி நான் வந்து நின்ன குடும்பம் மாதிரி கிண்டுற மாவாட்டுற மாதிரி ஆட்டுறான்.
எட்டு எட்டு
ஓ
எட்டு நேரம் இல்ல, அது அடுத்த ஊர்ல வச்சுக்கலாம்.
இல்ல இல்ல ஏய் நீ நொண்டியா இருந்தாலும் சோய் விட்டுருவேன், இல்ல டக்கு விட்டுருவேன்.
மணி 6 5 6 மேலே விடு.
அந்த அம்மா மாசமா ஆயிடுவேன். அந்த அம்மாளுக்கு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லாத.
ஏதாவது ஆமா
ஒரு லட்டு உண்டை, மைசூர் பாக்கு, கேக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஒரு புளிச்சோறு தயிர் சோறு
இதெல்லாம் கட்டிட்டு வர அந்த அம்மா திங்கிட்டோம். உனக்கு வேணும்னா சொல்லு.
ஒரு புள்ளைய குட்டி ஆனா
உனக்கு வேணும்னா சொல்லு. என் சட்டியில தனியா ஊத்தி வச்சிருக்கேன் சட்டியில.
தனியா தனியா ஊத்தி
உன் குழிப்பணியாரத்தை அங்க பாக்கு வைக்கிற பேர் என்ன? நவரா அவர் பேர் என்னங்க?
இவர் பேராங்க ரங்கசாமி.
அவர் பேர் தான் ரங்கசாமி.
ரங்கசாமி.
ரங்கசாமி ரங்கசாமி அண்ணார் கொண்டு போய் உன் பணியாரத்தை கொடு.
எங்களுக்கு அங்கெல்லாம் வேணாம். சரி, நாங்க போயிட்டு வரோம். டாட்டா டாட்டா பாய் டாட்டா பாய்.
பாய் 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 பாய்.
ஒரு கையில
பெண்ணே, உன்னை ஏன் இதுவரை சோதித்தேன் தெரியுமா?
மன்னவா ஏன்
நீனா ஒரு பட்டணத்து பெண், ஒரு ராஜகுமார்த்தி.
ஏன் எவ்வளோ தூக்கிட்டு போகாதீங்க.
கானகத்திலே வந்து கல்லிலையும் முள்ளிலையும் வெயிலையும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தான் நான் தெரிவித்தேனே தவிர உன்னை மனமாற வெறுக்கவே கிடையாது.
8 நிமிஷம் வருதா?
இல்லை.
ஆகையினாலே இப்ப என் கூட வந்துட்ட.
ம்
இனி என் உயிர் உள்ளவரை உன்னை நான் கைவிட மாட்டேன். வா போகலாம்.
நானும் உங்களை விட மாட்டேன், வாங்க போவேன்.
அப்படியே போலாம். வாரும் பெண்ணே நடப்போம் நந்தவனத்தை நாடி.
கையெல்லாம் தொட்டாரண்டி காரியா தாண்டி விப்போ துய்யதோ நந்தவன சொகுசுடன் வந்து சேர்ந்தோ. தையலை சுத்தி பார்த்து தான் இருக்க இடமில்லாமல் கையினால் கையெடுத்து கட்டினால் குடிசைதானோ. அம்மாக்கு கூடிசை கட்டினாலே ஆண்டவனை கூடிசை கட்டினாலே அவ சண்டையா துணிகளை வடிவாக கிள்ளியே, சண்டையா துணிகளை வடிவாக கிள்ளியே, கொய்யவனக்காய் பார்ப்பதை கிழித்தான். கட்டினால் குடிசைதானோ காரிலே தானே விப்போ மட்டில்லா துயரம் மனதில் அடக்கி கொண்டு ஊட்டன பிரபதேவன் முழுதப்பா என்றிருக்க சத்தமா தர்மதாசர் தானுமே வருகின்றாரே.
தர்மதாசரு வந்தாரு சந்தோஷமாக தர்மதாசர். சட்டநாம தரித்தார் துளசி வர மகுடகமே தேர்ந்தார். கூட நாரி நந்த கோவிந்தா என்று அந்த கோவிந்தா என்று நாராயண துதி செய்தார். ஏய் குப்பகுட்டி, ஆடா குப்பகுட்டி, என்னடா பண்ற? வாடா இங்க வாடா. என்ன அடுப்பு கண்டானே நிக்கிறியா? ஆ ஆ ஏய் சல்லி பேர. ஆமா, அடுப்பு தாண்டி நேரவா ஆடாந்தரையில மறைஞ்சிட்டு இருக்க.
வர
ஏ வாடா, தஞ்சாவூருக்கு போட்டு அனுப்பணும், அரியலூருக்கு அனுப்பணும், அங்கே திருப்பதிக்கு அனுப்பணும், பொட்டு அனுப்பணும். என்ன வா வெளியே. ஏ படவா வாடா வெளியே. பொட்டு அனுப்பல.
கேடு கேடு கேடு.
ஆ
சந்தேகம் இல்லை.
ஆமா, தண்ணி போட கையை விட்டுருக்கியா? பூ விற்கிற காசெல்லாம் எங்களுக்கு காலி பண்ணுறியா?
தண்ணி வேற அட வர வர
ஏய் அடிச்சு தப்பா பேமானி, என்ன பண்ற?
கூலு
பொசம்டா, பொசம்னு சொல்றா, பூன்னு சொல்றா.
ஆ போச்சு பூல.
ஆமா, ஏன் பாட்டி இங்க வா, இப்படி வா.
ஆ
அது இருக்கட்டும். பதியம் போட்டியா? பதியம் போட்டியாடா?
போச்சுடா.
தண்ணி விட்டியா? மோட்டர் அடிச்சு எடுத்து விட்டியா?
என் தண்ணி வந்துலப்பா.
மோட்டர் தண்ணி பொசுத்து எடுத்து விட்டியாடா பூவுக்கு?
இப்போ நான் போகிறப்ப நேரம் கண்ணு இருந்துச்சாடா.
தோப்புல கரண்ட் எடுத்து போனா. டேய் ஏய், கரண்ட்லாம் வரும்டா.
எப்போ வரும்?
நீ இருந்தாலும் நீதே போய் இங்கேயே போயிட்டு இருக்கியா? இவன் இருக்கட்டும்.
ஆஹா, வாரத்துக்கு ரெண்டு அடா பூ சுத்திட்டுடா.
ஏய் இல்லை இங்கே வாடா. என் பேமானி கேட்டு வாங்க.
அங்கே போய் அந்த சுத்தில போய் கையெழுத்த பாரு.
ஆ நீ ஏன் சொச்சில போட்டு கரண்டை பார்த்து வைக்கணும்?
சுத்தில வாழ அப்படி போக
மல்லிகை,
பூல
திருவாச்சி, கோங்கு, பாரிசாதம், மல்லிகை.
பூல பூகல பூகல பூகல.
என்னடா பூக்கல? தடிப்பான வார்த்தை பேசுற.
நீ சரியா சிரிப்பை என்ன நீ ஐசா கேம்பு ஏ கேம்புடா.
ஏன் ஏன் ஆமா, ஏன் ஏன் மலர் மலருற பூ பூக்குற?
இது ஏ ஒண்ணு மட்டும் தான் நான் சொன்னேன்.
அம்மா முடம்னு வாரம் நீ தான் இருந்த.
நாங்கள் இந்திய பேர் தான் காவோம் காவு காத்துவோம்.
ஆமா ஆமா.
அப்புறம் எங்கள் ஐயா வருவார், எங்கள் ஆட்டாம வருவார், பெரியப்பா வருவார், சித்தப்பா வருவார், சித்தப்பா சித்தப்பா வருவார், மாமா இருந்தானா.
ஆ ஏய் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. ஆ இங்க வா.
அப்புறம் உங்க அம்மா வந்து என்ன பண்ணா இப்படி இமிச்சுக்காரனா பாரு, அவ சுவிட்சை பிடிச்சி வீழ்ந்தான்.
ஆ ஆ ஏய்
அது ஏத்தாச்சுதான்.
அது இருக்கட்டும்.
அப்ப பக்கத்துல அவன் என்ன வண்டி பண்ணிட்டான், சைட் அடிக்கிறான்.
ஆ சைட் அடிக்கிறானா? இல்லை முடவனா நீங்க தானே நினைச்சு வச்சிருந்த, அப்புறம் என்ன?
இப்ப சிரி வந்துருக்குல்ல, சிரி சிரி
ஸ்ரீ வந்திருக்கு.
சிரியா ஸ்ரீ வந்துருக்குதா
ஸ்ரீ ஸ்ரீ
திடீர்னு பொண்ணுன்னு வந்துட்டா அது என்ன கைதா?
ஒண்ணு. அது அப்புறம் அந்த பொம்மையில வந்து சில்லு வந்துருக்குல்ல,
ஏ கைத, இது கைத கேளு, பொண்ணு வந்துட்டா.
சில்லுடா சில்லு குடி வச்ச நம்ம கொயால பார்த்தாலும் வெடி வச்சு.
என்ன தடிப்பான வார்த்தை எங்க
இங்க வா, இங்க வா. ஏய் முடவனார் பார்க்கணும் வா.
பாக்குமா பாக்குமா, இது வச்சுட்டு வருமா?
ஆமா, என்ன எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு போட.
ஏய் உம்மா பாரு, அம்மா கவுச்சில் வைக்கிறா.
இல்லை, அதெல்லாம் இங்கே ஏன்டா எடுத்து வந்த?
ஆ அரைச்சி போடா. ஆ இங்கே பாருடா, உன் அம்மா வந்து எங்கள் மேலே கறந்து பிறந்து இது அள்ளி என் மேலே போட்டு இருக்கா.
சரி வா பார்க்கணும். என்னது அது வயசான காலத்துல அப்படி இருக்கு. போடா.
இல்லை ஓயா இன்னமும் அப்படியே இருக்காடா.
ஆ போடா.
இங்கே பாருடா, கட்டி முட்டி கட்டி முட்டி.
சரி போடா. என்ன முடவனாரே, என்ன குடிய குடிச்சு ஆள் போடுறது இல்லையே?
சுவாமி
அப்படி சொல்லி
ஆற்றுமே என்று சொன்னால் அரசனும் வேண்டி செய்வேன். மாற்று மேல் மாலையிட்டு வணங்கி என்னோடு வந்தால் நான் என்ன செய்ய
ஏய்
சுவாமி, கூத்து பார்க்க போன இடத்துல பேய் பிடிச்ச கதை போல ராஜா மகள் மாலை எறிகிறார் என்று தண்டோர சத்தம் கேட்டு அங்கே சென்று அங்கே செல்வதற்கு அச்சப்பட்டு ஒரு வேம்படி மார்பிலே படுத்து விட்டேன்.
முடவனாரே. ஆமா ஆமா.
அந்த பெண் எரிந்த மாலையானது என் கழுத்திலே விழுந்து விட்டது. நான் எவ்வளவு தூரம் எடுத்து சொன்ன போதிலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று விடா பிடியாக என்னோடு ஏங்கி வந்திருக்கின்றாள் சுவாமி.
முடவனாரே, ஏதொன்றுக்கு கவலை வேண்டாம்.
ஓ
உனக்கு பக்கா ஒரு பிள்ளை கொடுத்தேன். அந்த பொண்ணுக்கு 6 மகாராஜா மகதான், நம்ம பக்கத்து ஊர் தான், விஜயநகர் பட்டம் தானே. அதனால அந்த பொண்ணுக்கும் ஒரு மானு சேர்த்து தரேன். குத்தி சமையல் செய்து.
சமீரா சமீரா இது இம்மா நாளா கம்முன்னு இருந்தா இப்ப இதானே இம்மா நாளா கம்முன்னு இருந்தா போய் என்ன புரிதான் சாமிக்கிறான்.
பிழைத்தேன் சுவாமி.
அவன் அவர் முடவனார் என்ன சொன்னாரு?
சரி அதை கிடக்கட்டும். இது நான் இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த பையன் இந்த பிள்ளை கோயிலை கட்டி வச்சுட்டு வந்தேன்ல, இது யாரும் அவன் நேற்று போகிறதுனா அந்த சித்தப்புண்டா.
ஆமா உனக்கு சரி விடு. ஏய் அது இருக்கட்டும். அது இருக்கட்டும்.
ஆ
போய் தொப்பே திறந்து பாரு, நெல்லுலாம் நாளைக்கு குத்தி சேமிச்சுக்கலாம்.
ஆ சரி.
இன்னைக்கு அஷ்டமி நவமி இருக்கு.
அஷ்டமி சினிமையா? அஷ்டமி அஷ்டமி.
அஷ்டமி நவமி இருக்குடா. அதனால இன்னைக்கு நெல் கொடுக்க கூடாது.
வாய் கொளரும்.
ஆ
பக்கா ஒரு நெல் அந்த பொண்ணுக்கும் அதுக்கும் கொடுக்க முடியாது.
ஆ
2 நெல் கொடுக்க முடியாது. போய் சாதம் கொண்டாந்து இன்னைக்கு பரிமாறணும்.
அப்படியா?
ஆமா.
சரி போயிட்டு
ஆ
ஆ.
இவ கைகள் பிடிக்க கட்டி மகிழ்ந்தனே
மங்கைய மண்ணுக்கு
எம் பிராண நாயகா.
ஆமா ஆமா ஆமா, மங்கையர் மண்ணுக்கு எந்த
வாயா மங்கையர் மண்ணுக்கு மங்கையர் மண்
மங்கையர் மன்னருக்கு சாதத்தை எடுத்துமே ஏகினார்.
மறக்க
இவ மங்கைய மன்னருக்கு சாதத்தை எடுத்துமே இவ மங்கைய மைந்திட மன்னர் சாப்பிட்டு திருப்தியாகிறார்.
என்னமா?
சாப்பாடு வச்சிருக்கேன், ஆனா சாப்பிட சொல்லுங்க.
ஆ தொண்டி சரி, சாப்பாடு வச்சிருக்க, சாதம் பைய மாதிரி இருக்க, சாப்பிடுங்கனாங்க.
சாப்பாடு பரியாரி விட்டுதா, சாம்பார் யார் விட்டுது?
ஆமா, பண்ணா விடல.
இரு சத்து மேல போய்
சாப்பாடு பரியர் விட்டுங்க, சாம்பார் யாருன்னு கிடையாது, பண்ணா விட்டுங்க.
ஐயா, நான் சாப்பாடு பரியாரி விட்டு இருந்தா சொன்னேன்.
அப்புறம் என்ன?
சாதம் வச்சிருக்கேன், அவர் சாப்பிட சொல்லுங்க.
டேய், தீனி கொட்டி வச்சிருக்கோம், தின்னுபிட்டு போனாய்யா.
இது யாரா சொல்லுவா?
ஏய், யாரு சொல்லுவாங்க இந்த கூத்தாடுற வேலை உனக்கு இன்னையோட டிஸ்மிஸ் அப்படின்னு 3 மாசம் ஆகுது. காடு உண்டு, வீடு உண்டு, ஆடு உண்டு. 45 ஆட்டோ கொண்டாந்து என் பெரிய பொண்ணு மோத்தாத்து புள்ள 3 டிகிரி 45 ஆடு கொண்டாந்து இறக்கிட்டு போயிடுச்சு. நீ வந்துதான் ஆகணுப்பான்னு சொல்லி தடா புடான்னு வந்தோடனே வந்துட்டேன். என் பொண்டாட்டி போனால் ஆட்டோ ஓட்டி போனோன்னு வச்சுக்கேன், டீயை வச்சுக்கிட்டு அங்கே சோத்து 2 இட்லி வச்சுக்கிட்டு ஏ தின்னுபிட்டு போடாயா.
வச்சுக்கிறவா வாஞ்சா திட்டாக்கணும் சென்னி வரணும். வச்சுக்கிற வாஞ்சா
என்ன நானா என் பையன் மொத்தாயா?
சாப்பிட்றா
பாரு, சாப்பாடு போட்டு வச்சிருக்கு அப்படிங்கிறா.
சாப்பிடு.
அவளை அந்த புறம் போய் சொல்லு.
இந்தா நீ அந்த புறமா இரு.
என்ன ஏன் நான் அவருக்கு பரிமாற்றம் இல்லைன்னா இன்னைக்கு அம்மா சாப்பிட்றாருன்னு ஒரு அளவு நான் புரிஞ்சுக்க முடியும்.
ஆ ஐயோ, அப்படி இல்லை, நீ ரெண்டு பேரும் அரண்மனையில் வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்றது தனி, இவர் பப்ளிக்ல சாப்பிட போறாரு.
ஆமா,
அதனால நீங்க அவங்கள முறைக்கு பார்த்தாங்க விட்டு வந்துருமா, பார்க்கக்கூடாது.
நீ பார்க்க கூடாது. அவர் மொதல் சாப்பிடும்போது பார்க்க கூடாதான் அப்படி சொல்லு.
அங்கே வந்து நீங்க போ.
சரி, சாப்பிட சொல்லுங்க.
ஆ
டேய், ஏன் அவளை இங்க வா.
தண்ணி ஊற்ற கையில் சுண்ணி இருக்குமா?
அங்கேதான் நான் ஊத்துறேன்.
ஏ குப்பூட்டி, ஏன் அவளை போக சொன்ன தெரியுமா?
ஆ ஏன்
இந்த நந்தானத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 6.5 வருடம்.
6 வருஷம் ஆச்சு.
6 வருடம் ஆகுது.
இது வரைக்கும் இந்த சாப்பாடு யார் சாப்பிட்டது? நீ தான் சாப்பிட்ட.
நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நான் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
நான் சாப்பிட்டேனா?
இல்லையே,
இல்ல. அதனால இன்றைய தினத்திலே நான் சாப்பிடல, பட்டினி கிடக்குறேன்னு வச்சுக்கேன். அந்த பொண்ணு என்ன செய்வா?
அவ்வளோ பட்டி கிடப்பா.
உன் பொண்டாட்டி கோச்சிக்கும் காட்டாது.
கணவர் சாப்பிடவில்லையே, நாமும் சாப்பிடக்கூடாதுன்னு பட்டினி கிடப்பா.
ஏன்
அதனால அதுதான் அவளை அந்த புறம் போச்சோம்னா எனக்கு அப்படியே எனக்கு கொடுக்குற மாதிரி காமிக்க காட்டிட்டு சாப்பாடு
ஆ அப்படியா? பாப்பாங்க
கொஞ்சம் அசந்தினா இது சாப்பிட்றோம்.
எல்லாம் ஊற்றிட்டு வாயா உண்டா ஊத்த.
பாண்டியா வாங்க.
உங்க பொண்ணு
போட்டு
ஆ தண்ணி ஊற்றுமா?
என்ன கையை நீக்கிற?
ஆ இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
என்ன வாங்குற?
அந்தாண்ட அந்த சைடில் போட்டுருக்கலாம்.
அவர் சாப்பிட்டாருல, அந்த இலைய எடுத்தேன்.
ஆமா சாப்பிட்டாரு.
இந்த இலையில
ஆனா பாவி, நீ ஏன் அதை எடுத்த? நான் எடுக்கணும்.
அந்த இலையில சோறு ஒன்று உரத்துல ஓட்டிச்சுமா.
இல்ல இல்ல, நீ தான் சாப்பிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, ஐயோ அந்த சாப்பாட்டில் ஒரு வா ஒரு ரெண்டு பிடிச்சபடி ஒரே ஒரு வா என் குடலுக்குள்ள போயிருந்ததுன்னா இங்க குந்திருக்கு பாரு சென்னாங்குண்ணி. ஆமா, அங்க இருக்கு இங்க இருக்கு அஞ்சாறு கலர்ல ரூம் அடிச்ச மாதிரி. இந்த வீதியில போற புண்ணுவெல்லாம் ஒண்ணு கூட என்ன அப்பான்னு கூப்பிடாது.
அதெல்லாம் இங்க பரவாயில்ல, ஒவ்வொரு இடத்துல உக்காந்துருக்குது.
ஆ பின்ன
சரி கும்பகுட்டி, சாதம் நீ சாப்பிடல?
ம்
அந்த சேர் கூட அன்பு.
ஆயா அப்படி ஒரு சோறு நான் தின்னுருந்தேன். இந்த மாயவன் சத்தியமா உண்மையில அடுத்த வருஷம் உண்மையில உன் முன்னால நிக்க மாட்டான்.
சரி அது போகட்டும். மீதி சாதம் சாலையில இருக்கு, இப்ப சாப்பிடு.
ஆ சரி, அப்படி ஆகட்டும்.
சாப்பிட்டு திரும்பியாகி சதுர மன்னர் கும்பக்குடி சூரியமூர்த்தி ஓய்வெடுக்கமாக
என்னடா இவனு அதை எங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கானுவோ? காசு கொடுத்தது எது எங்க தெய்வ வேலை இதுங்கிறவா?
சீருள்ள உணவு சீராக படுக்க வைத்து மாப்பிள்ளை குயில் போல் அன்னவரை மாறுகைகள் பிடிக்க விட்டார்.
யா
அம்மா காலையில பிடிக்க கட்டி மாட்டிருந்தானே.
வத்திட்டிங்கிறது எங்க காணும்? வத்திட்டி
9 நிமிஷம் தான் இருக்குது. பார்த்துக்கோண்ணா.
அப்புறம் அதில் எடுத்துக்கணும்.
ஆ சரிங்கண்ணா.
என்னண்ணா?
பார்க்கணுமா?
வச்சுட்டீங்க.
பணம் கொடுத்து வாழ்த்துமா?
தம்பி
வாழ்த்துங்க. சனீஸ்வரன் இல்லை, வாழ்த்துங்க. ஆ
யாருன்னு சொல்லுவோம்.
ஆ பேர் ஊர் அங்கே சொன்னால்
யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்?
ஆ கட்சி ராமன்.
கச்சூர்
கட்சி ராமன்.
ஆள்லாம் இல்லையே இப்போ.
இல்லை, ராணி பேர்.
செத்துட்டாரு.
இல்லை, படுத்தாங்க.
முன்னாடி போட்ட மாதிரி.
ஆ ஆ.